ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். ரொம்ப ஈஸியாக வைக்கிற ஒரு கூட்டு பார்க்கலாம் வாங்க. இது சௌசௌ கூட்டு. இப்போ ஒரு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், வாய்க்கு நல்லா இல்லை அப்படின்னாலோ இல்லை புளிக்குழம்பு வச்சாலோ அதுக்கு காம்பினேஷன் இந்த கூட்டுக்கறி தான். கூட்டுக்கறிங்கிறது ரொம்ப ஈஸியாக வைக்கிற மெத்தடை இதில் பார்க்கலாம் வாங்க. இந்த சௌசௌவை நான் இப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 2-3 கருவேப்பிலை வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா முழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி வேக வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸி. இந்த சௌசௌவை அடுப்பில் போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பாசிப்பருப்பையும் போட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டு வேக வைக்கணும். அது கொஞ்சம் சௌசௌ வெந்த உடனே 2-3 சின்ன சீரகத்தை மட்டும், சின்ன சீரகங்கிறது இதுதான், இந்த சின்ன சீரகத்தை தேய்ச்சி போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சோண்டு தேங்காய் பூவை போட்டு இறக்கினா கூட்டுக்கறி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாய்க்கும் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ அதை செய்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அவிச்ச பாசி பருப்பையும் அதில் கொட்டியிருக்கேன். இப்போ நறுக்கி வச்ச சௌச்சவை அதில் சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே அந்த வேகிற சௌச்சவுக்குள்ளே போட்டுடுறேன். இப்போ 5-6 சின்ன சீரகத்தை எடுத்து நல்லா தேய்ச்சி போடுறேன். அப்போ தான் அது வாசமாக இருக்கும். அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூட்டுக்கறிக்கெல்லாம் வந்து உப்பு எலசாக தான் இருக்கணும். அதனால் நான் சும்மா 2-3 தான் போடுறேன். அப்புறம் பத்தலைன்னா இன்னொரு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேக விட்டி 1/4 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இப்போ சௌசௌ நல்லா வெந்து பருப்பும் சௌசௌவும் பின்னின மாதிரி வந்துருச்சு. பருப்பு கொஞ்சம் கூட வேணுங்கிறவங்க கொஞ்சம் கூட வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம உரப்புக்கு முதல்ல உப்பு போட்டுட்டோம். உரப்புக்கு கொஞ்சமாக கலர் மாறக்கூடாத அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறேன். இதோட 2 ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் துருவல், அதை போடுறேன். கூட்டு வந்து கொஞ்சம் இனிச்சாப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தேங்காய் துருவலும் போடணும். ரொம்ப பின்னின மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கலரில் தான் இருக்கணும். இது உரப்பு வேணுங்கிறதில்ல, ரொம்ப வேணுங்கிறதில்ல. அதனால் இந்த கலரில் தான் இருக்கணும். இன்னும் வந்து இது கடலைப்பருப்பும் போட்டு கூட்டு வைக்கலாம். இந்த மிளகாப்பொடி வேண்டாம், எங்களுக்கு கலர் வேறு மாதிரி இருக்கணுங்கிறவங்க வந்து பச்சை மிளகாயை கூட உரப்புக்காக ஒரே ஒரு மிளகா போட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு போட்டாச்சு, உரப்பு போட்டாச்சு. தாளித்து ஊற்றுறதில்ல, சின்ன சீரகத்தை தேய்ச்சி போட்டிருக்கு. எண்ணெயும் தாளிக்காததுனால நம்ம எண்ணெய் ஊற்றுறதில்ல. அதனால் ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். இப்போ அவ்வளோதான். இது வந்து கொதிச்ச உடனே இறக்கிற வேண்டியதுதான். கூட்டு ரெடி. இப்போ நம்ம வெண்டிக்காய் புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி புளிக்குழம்பு வைக்கிறப்போ இந்த கூட்டு வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பிள்ளை பெற்ற வீட்டில் பத்திய சாப்பாடு சாப்பிட்றப்பெல்லாம் வந்து கூட்டு தான் சாப்பிட சொல்லுவாங்க. இது சௌசௌவில் மட்டும் இல்லை, புடலங்காயில் செய்யலாம், கத்திரிக்காயில் செய்யலாம், அவரைக்காயில் செய்யலாம், எல்லா காயிலையுமே இந்த கூட்டு வைக்கலாம். இந்த கூட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. என்ன ஆச்சு, கூட்டுக்கறியை போய் காட்டுறிய, எங்களுக்கெல்லாம் செய்ய தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க. 47 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த கூட்டுக்கறி செய்ய தெரியாமல் தான் புளியை கரைச்சி ஊற்றி நான் பச்சடி மாதிரி வச்சு மாமியார் வீட்டில் நல்லா வாங்கப்பட்டேன். பிகினர்ஸுக்கெல்லாம் இது தெரியாது. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க கூட்டை. சில ஊரில் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. இதை தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி போட்டும் செய்வாங்க. பாசிப்பருப்புக்கு பதிலாக கடலைப்பருப்பு போட்டும் செய்வாங்க. நான் வச்சிருக்கிற கூட்டு எங்கள் வளையப்பட்டி பக்கம் வைக்கிறது. இது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.